குருவே சரணம். நம்ம செஞ்ச கர்ம வினைகளின்படி, நம்ம முன்னோர்கள் செஞ்ச கர்ம வினைகளின்படி தான் நம்ம வாழ்க்கை. எப்பயுமே ஒரு மரம் உருவாகுது அப்படின்னா விதை போடாம எல்லாம் உருவாகாது. சும்மா வானத்திலேருந்தெல்லாம் மரம் விழுகாது, மரம் உருவாகாது. ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கோமோ அதைத்தான் நம்ம இன்னைக்கு அனுபவிப்போம். இதைத்தான் வந்து கர்மான்னு சொல்லுவாங்க. இப்போ கர்மாவை பற்றி பேசினா ஒரு பெரிய ஒரு டிபேட்டே போகும். இது சரியா தப்பா, அப்போ ஏற்கனவே செஞ்சதின் அடிப்படையில் தான் இது கிடைச்சிருக்கா வச்சிருக்கா அப்படின்னு சொல்ல போனோன்னா அதை விவாதம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் உண்மை என்னென்னா எல்லாமே கர்ம வினைகளின்படி தான் எல்லாருக்குமே. அது யாருமே தப்பிக்க முடியாது. இப்போ கர்ம வினைகளின்படி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை இருக்கும், அப்படியே சுகபோகமாக வாழ்ந்து போயிடுவாங்க. ஆனால் பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா உடலால் பாதிப்பு, உடல்லையும் பாதிப்பு, மனசில் பாதிப்பு, வாழ்க்கையில் பாதிப்புன்னு பெரிய பாதிப்புகளோடு இருப்பாங்க. நிறைய கர்ம கணக்கு தீராமல் அதனுடைய பாதிப்பு ரொம்ப இருக்கும். வேறு வழியும் இல்லை, அனுபவிச்சு தான் ஆகணும். இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? முதல்ல அதை பேசுவோம். எல்லாத்துக்குமே வழி இல்லாமல் இருக்காது, நமக்கு தெரியலைங்கிறது தான் உண்மை. இதுலேருந்து எப்படி தப்பிச்சுக்கிறது? இப்போது கர்ம கணக்குங்கிறது ஒரு கோடுன்னு வச்சுக்கோங்க. கோடை போட்டாச்சுன்னா அதை அழிக்க முடியாது, அது அப்படியே ஃபிக்ஸடு தான். ஆனால் இன்னொரு புத்திசாலித்தனமான ஒரு நுணுக்கம் ஒன்று இருக்குது. அந்த சின்ன கோட்டுக்கு பக்கத்தில் அந்த கோடு தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய கோடு ஒன்று போடுறது. ஒரு கோடு இருக்குது, அந்த கோடு மறையும்படியாக, அந்த கோடை கண்ணுக்கு தெரியாதபடியாக அதுக்கு பக்கத்தில் அதை விட பிரம்மாண்டமான ஒரு கோடு போடுறது. இதுதான் உண்மையிலேயே புத்திசாலித்தனம். இந்த கோடை போட்டாச்சுன்னா இந்த கோடை நீங்கள் என்ன நினச்சாலும் அழிக்க முடியாது. ஆனால் ஒன்று பண்ணலாம், இந்த கோடை ஒரு சிறு புள்ளியாக்குற வகையில் இதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடலாம். இதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. இந்த கோடை போட்டுட்டீங்க, ஒன்றும் பண்ண முடியல. இந்த பெரிய கோடை போடுறதுக்கு என்ன பண்ணுறது? அந்த பெரிய கோட்டுக்கு வேற என்ன பேர் இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் தான் புண்ணியம். இப்போ புண்ணியம்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா, இப்போ ஜாதகம் பார்க்க போகிற இடத்துல எங்கேயாவது முக்கியமான பெரியவங்களை பார்த்தா பரிகாரம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. என்ன கோவிலில் போய் சாமிக்கு வஸ்திரம் வாங்கி கொடு, இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணு, இந்த சாமிக்கு இந்த மாதிரி வெள்ளியில் இது வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லு, கோயில் கட்டித்தரேன்னு சொல்லு, தங்கரதம் வாங்கி தரேன்னு சொல்லு, தங்கரதம் இழுக்கிறேன்னு சொல்லு, இப்படின்னு ஏதோ அப்படியே லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கோயிலில் போய் அன்னதானம் கொடு, வஸ்திர தானம் கொடு, புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் புண்ணிய கணக்கா அப்படின்னு கேட்டால் இதுல எல்லாம் புண்ணியம் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எல்லாம் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்ச உடனே வாங்குறதுக்குன்னு தனியாக ஒரு கூட்டமே இப்போ உருவாயிருச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவையை விட ஆடம்பரத்துக்காக வேண்டி வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நிறைய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் நிறைய பேர் வந்து வஸ்திரத்தோடையும் துணியோடையும் பணத்தோடையும் வர்றாங்கன்னு தெரிஞ்ச ஒரு கூட்டம் தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் தெரியுது.
அப்ப நமக்கு அதுல புண்ணியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கிடைக்காது. ஏன்னா, இப்ப திருவண்ணாமலையில எனக்கு ஒரு அனுபவம். என்ன அனுபவம்னா, அந்த கிரிவல பாதையில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அங்கங்க மரத்துல படுத்து தூங்கிட்டே இருப்பாங்க. அங்க உள்ள அந்த சொந்த ஊரை திருவண்ணாமலையைச் சேர்ந்த ஒரு நண்பர் சொல்றாரு, அவங்களுக்கெல்லாம் என்னப்பா காலையில 7 மணிக்கு ஒருத்தன் டீ கொண்டாந்து குடுத்துருவான். 8 மணிக்கு ஒருத்தன் சாப்பாடு குடுப்பான், டிஃபனு. 9 மணிக்கு ஒருத்தன் சாப்பாடு வெரைட்டி ரைஸ் கொண்டு வந்து குடுப்பான். 10 மணிக்கு ஒருத்தன் காஃபி, 11 மணிக்கு டீ, மத்தியானம் 12 மணிக்கு 2 பேர் சாப்பாடு, சாயங்காலம் டீ, நைட்டு சாப்பாடு, இது போக வஸ்திரம் அது இதுன்னு திங்க வேண்டியது, தூங்க வேண்டியது இதே வேலை தான் உங்களுக்கு அப்படின்னு. இப்ப யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, இந்த மாதிரி 4 சன்னியாசிகளுக்கு, 4 சாதுக்களுக்கு நீங்க சாப்பாடு போட்டீங்கன்னா, வஸ்திரம் வாங்கி குடிச்சீங்கன்னா, இந்த தோஷம் கழிஞ்சிரும்னு. கழியுமா? சத்தியமா கழியாது. ஏன்னா வாங்குறவன் பூரா என்ன பண்ணுவான்னா, தேவைக்கு தின்னது போக மீதியெல்லாம் குப்பையில போடுவான். தனக்கு தேவையான ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் விற்று காசாக்குவான். இதுதான் நடக்கும். ஆனா புண்ணியத்தை எப்படி சேர்க்கணும்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நவ கிரகங்களுடைய ஆலயம், 9 கிரகங்களும் அங்கு ஆளுமை செய்யக்கூடிய ஆலயங்கள்ல, ஏன்னா அங்க வரக்கூடியவங்களுக்கு யாரா இருந்தாலும் கிரகங்கள்லேருந்து தப்பிச்சவங்க இருக்க முடியாது, கிரகங்களுடைய ஆளுமை இல்லாதவங்க இருக்க முடியாது. அப்ப அந்த ஆலயங்கள்ல என்ன செய்யணும்னா, நீங்க ஒரு உதவி செய்றீங்க. என்ன உதவி செய்றீங்க? ஒரு வாட்டர் டேங்க் வாங்கி கொடுக்குறீங்க. அந்த வாட்டர் டேங்க் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா, அதுல தண்ணி சேமிச்சு வைப்பாங்க. வரக்கூடியவங்களாம் அந்த தண்ணி எடுத்து பருகுவாங்க, தாகம் தணியும். இதுதான் புண்ணியம். நீங்க சாப்பாடு கொடுக்கலாமான்னு கேட்டா, ஏற்கனவே தின்னு கொழுத்து போனவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறத விட, அந்த இடத்துல நிரந்தரமாக பலருக்கும் பயன் கொடுக்கக்கூடிய வகையில, பலகாலம் பலன் கொடுக்கக்கூடிய வகையில ஒரு காரியம் செஞ்சா அதுதான் புண்ணிய கணக்குல வரும். கோயில்ல போய் நீங்க வஸ்திர தானம் பண்ணி இல்ல அன்னதானம் பண்ணதுல 10 பைசா பிரயோஜனம் இல்லை. ஆனா ஒரு வேலை செய்யணும், அந்த வேலை பலருக்கும் பல காலத்துக்கும் பலன் கொடுக்கக்கூடிய வகையில இருந்தா இதுலதான் புண்ணிய கணக்கு ஏறும். அடுத்தது சித்தர்கள் வந்து சமாதியான இடம்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அங்க வந்து சித்தர்களுடைய பேராற்றல் அங்க நிரம்பி நிற்கும். அந்த இடங்கள்ல நீங்க ஒரு வேலை செய்யணும். செய்யற வேலையில பல பேர் பல காலத்துக்கு பலன் கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். அதுல புண்ணியம் கிடைக்கும். அடுத்தது பிரபஞ்ச அறிவியலை செயல்படுத்தி வச்சிருக்கக்கூடிய கோவில். இப்ப பழனி எடுத்துக்கோங்களேன், செவ்வாயிலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு செங்குத்தா விழக்கூடிய இடம், நம்ம உடம்ப பூமியை வந்து எப்பயுமே ஆரோக்கியமா வச்சுக்கூடிய இடம். இந்த மாதிரி சில இடங்கள்ல பிரபஞ்ச அறிவியல் இருக்கும். அந்த இடத்துல எல்லாம் போய் என்ன செய்யணும்னா, கோவில்ல போய் நம்ம உண்டியல்ல போட்டேன், அன்னதானத்துக்கு காணிக்கை கொடுத்தேங்கிறதெல்லாம் மறந்துட்டு ஒரு வேலை செய்யணும். அந்த கோவில் வளாகத்துல எங்க வேணாலும் என்ன வேணாலும் இருக்கலாம். அந்த வேலை எப்படி இருக்கணும்னா, அங்க வரக்கூடியவங்களுக்கு உண்மையிலேயே பலன் கொடுக்கக்கூடிய வகையில, பல காலத்துக்கு அந்த பலனை கொடுக்கக்கூடிய வகையில ஒரு காரியம் பண்ணணும். அப்படி பண்ணுனா அது என்ன ஆகும் அப்படின்னா, காலத்துக்கும் புண்ணிய கணக்கை நமக்கு சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கும். தேவை அறிந்து செய்யக்கூடிய, ஒருத்தருக்கு வந்து உண்மையிலேயே அவருக்கு ட்ரெஸ்ஸு தேவைப்படும், அவருக்கு போய் அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்குறது, அது 100 ரூபாயோ 1,00,000 ரூபாயோ, தேவை அறிந்து செய்யக்கூடிய விஷயங்களை நிறைய செஞ்சா, தேவை அறிந்து அந்த இருக்கிற இடத்தை தேடி போய் செய்யக்கூடிய காரியங்கள் மட்டும்தான் புண்ணிய கணக்கு சேர்த்து கொடுக்கும்.
இந்த புண்ணிய கணக்கை யார் அதிகப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த கோடு மறைஞ்சு பெரிய கோட்டோட பலனை அனுபவிக்கிற மாதிரி வரும். நீங்கள் எப்போவுமே தெரிஞ்சுக்குங்க, ஒரு தடவை ஒரு விதையை போட்டாச்சுன்னா போட்டது போட்டது தான். மன்னிப்பு கேட்டெல்லாம் அந்த விதையை நீங்கள் ரிமூவ் பண்ணவே முடியாது. ஒரு தடவை கர்மாவை உருவாக்கிட்டீங்கன்னா உருவானது உருவானது தான். அதை நீங்கள் I am sorry இறைவா என்னை மன்னிச்சுக்கோ, பிரபஞ்சமே என்னை மன்னிச்சுக்கோ, இதை ரிமூவ் பண்ணிருந்தான்னு சொன்னால் அதுக்கு சிந்திக்கவே தெரியாது, அது முடியவே முடியாது. ஆனால் புத்திசாலித்தனம், இதுக்கு பக்கத்தில் பிரம்மாண்டமான ஒரு கோடு, இந்த கோடு கண்ணுக்கு தெரியாதபடி அந்த பிரம்மாண்டமான கோடு என்ன அப்படின்னா புண்ணியம். இந்த புண்ணியத்தையுமே எப்படி செய்யணுங்கிற அந்த முறையறிஞ்சு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த சின்ன கோட்டுனால வரக்கூடிய பாதிப்பு எப்படி இருக்குன்னா, போனேன் கை ஒடிஞ்சு போகிற அளவுக்கு அடி விழுக வேண்டியது, ஆனால் லேசாக தட்டி அப்பா சரி சரி ஒன்றும் இல்லை அப்படின்னு போகிற அளவுக்கு இருக்கும். அப்போ விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, கணக்கை சரியாக புரிஞ்சு செயல்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை என்றைக்குமே சுகமாக இருக்கும். திரும்ப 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 நினைவில் வச்சுக்கோங்க, புண்ணிய கணக்கு இருந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட இருந்த ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது உங்களுக்கு சொந்தம். புண்ணிய கணக்கு உங்களுக்கு பின்னால் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட இருக்க 100 கோடி இருந்தாலும் அது உங்களுக்கு சொந்தம் இல்லை, அதுலேருந்து ஒரு பைசாவை கூட உங்களால் தொட முடியாது. குருவே சரணம்.